வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ரூபாய் 500 நோட்டில் ராமர் படம் ஜனவரி 22இல் வெளியிடப்படுமா? உண்மை என்ன? வாங்க பார்க்கலாம். 500 ரூபாய் நோட்டில் Mahatma Gandhi இன் படத்திற்கு பதிலாக ராமரின் படமும் செங்கோட்டைக்கு பதிலாக ராமர் கோயிலும் இருக்கும் ரூபாய் நோட்டுகள் ஜனவரி 22 அன்று வெளியிடப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அயோத்தியில் ராமர் கோவில் வரும் ஜனவரி 22 அன்று திறக்கப்பட உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் பல அரசியல்வாதிகள் மற்றும் பிரபலங்கள் கலந்து கொண்டனர். ஒருபுறம் ராமர் கோவில் குறித்து தகவல் வெளியாகி வரும் நிலையில், மறுபுறம் இது போன்ற தவறான தகவல் சோசியல் மீடியாவில் பரவிக்கிட்டே வருகிறது. சோசியல் மீடியாவில் இப்போது 500 ரூபாய் நோட்டில் செங்கோட்டைக்கு பதிலாக ஸ்ரீராம் மந்திர படமும், ஜெய்ராம் புதிய 500 ரூபாய் நோட்டும், காந்தி ஒளிந்தார், இதற்கு மேலே அவர் மகாத்மா என அழைக்க தேவையில்லை என பலர் குறிப்பிடுறாங்க. இது வெகுவான மக்களிடையே சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறது. இது குறித்து ஆராய்ந்து பார்க்கையில் இந்த 500 ரூபாய் நோட்டு மார்பிங் செய்யப்பட்ட ஒன்று. மேலும் புதிய 500 ரூபாய் நோட்டுகள் வெளியாக உள்ளது என எந்தவித பத்திரிகை செய்தியிலும் அரசு அனுப்பப்படவில்லை. ரிசர்வ் வங்கியின் இணையதளத்திலும் இது போன்ற எந்த ஒரு அறிவிப்பும் இல்லை என்று கூறியுள்ளது. ரிசர்வ் வங்கியின் இணையதளத்தில் தற்போது Mahatma Gandhi இன் உருவம் பதித்த 500 ரூபாய் நோட்டு காட்டப்படுகிறது. ஆக இந்த ராமர் படமும் மார்பிங் செய்யப்பட்ட 500 ரூபாய் நோட்டு எந்த ஒரு குழப்பமும் தேவையில்லை. இருந்தபோதும் மக்களின் குழப்பத்தை கருத்தில் கொண்டு அரசு மற்றும் ரிசர்வ் வங்கி இது குறித்து விளக்கமளித்து செய்தித்தாளில் விளக்கமளித்துள்ளது. இத்துடன் நம் செய்திகள் முடிவடைகின்றது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள என்பி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கொள்ளும். நன்றி, வணக்கம்.